பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஹரத் அன் அம்மார் இப்னி யாசிர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி அவர்கள் கால அறிவித்தார்கள், இன்ன மினல் ஃபித்ரத்தி அல் மஸ்மசத்து வல் இஸ்தின்ஷாக்கு. அல் மஸ்மசத்து வாய் கொப்பளிப்பது, வல் இஸ்தின்ஷாக்கு மூக்கை சுத்தம் செய்வது, இன்ன மினல் ஃபித்ரத்தி நிச்சயமாக இது இயற்கையான செயல்களில் இருக்கிறது என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். நூல் அபூ தாவூத். இந்த ஹதீஸின் மூலமாக வாய் கொப்பளித்தல் மற்றும் மூக்கை சுத்தம் செய்தல் என்ற இரண்டு அமல்கள் இயல்பான அமல்கள் என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, இதா தவஸஅத ஃபமஸ்மிஸ் என்பதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதா தவஸஅத, ஒருவேளை நீ ஒது செய்தால், ஃபமஸ்மிஸ் நீ வாய் கொப்பளித்துக்கொள், வாயை சுத்தமாக்கிக்கொள் என்பதாக நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸும் அபூ தாவூத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் இடம்பெற்றுள்ளது. இன்னொரு ஹதீஸில் வந்திருக்கிறது, ஹரத் சல்மான் பின் கைஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இதா தவஸஅத, ஒருவேளை நீ ஒது செய்தால், ஃபதசிர் மூக்கை சுத்தம் செய்து கொள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இந்த ஹதீஸ் திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்றுள்ளது. நபி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹுமா சுன்னத்தானி. ஹுமா என்று சொன்னால் ஒன்று இஸ்தின்ஷாக், இன்னொன்று மஸ்மதத்து. மஸ்மதத்து என்பது வாய் கொப்பளித்தல், இஸ்தின்ஷாக் என்பது மூக்கை சுத்தம் செய்தல். ஹுமா இந்த இரண்டும் எப்படிப்பட்ட ஒரு அமல் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஹரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹுமா, இந்த இரண்டும் மேல் சொல்லப்பட்ட இரண்டு அமல்களும் சுன்னத்தானி, அல்லாஹுடைய ரசூலுடைய சுன்னத்தாக இருக்கிறது. ஃபில் உசூஇ, ஒசு செய்வதில், வாஜிபத்தானி ஃபில் குஸ்லி, குளிப்பில் வாஜிபாக இருக்கிறது, ஃபர்தாக இருக்கிறது என்பதாக நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் கிஃபாயாவில் இடம்பெற்றுள்ளது. எனவே நபி அவர்கள் ஒரு தடவை ஒரு கிராமவாசிக்கு, அராபி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமவாசிக்கு ஒது செய்ய கற்றுக் கொடுத்தார்கள். அப்பொழுது சொன்னார்கள், தவஸ்ஸா, ஒது செய்து கொள் நீ, கமா அமரகல்லாஹு, எவ்வாறு அல்லாஹ் உனக்கு கட்டளையிட்டானோ அவ்வாறு ஒது செய்து கொள் என்பதாக சொன்னார்கள். அந்த ஹதீஸில் அல்லாஹ் கட்டளையிட்ட விஷயத்தை பார்க்கும் பொழுது அங்கே மஸ்மசா என்று சொல்லப்படுகின்ற வாய் கொப்பளித்தல் குரானில் இடம்பெறவில்லை. இஸ்தின்ஷாக் என்று சொல்லப்படுகின்ற மூக்கை சுத்தம் செய்தல் என்ற விஷயமும் குரானில் இடம்பெறவில்லை. எனவே இந்த இரண்டு அமல்களையும் குரானில் இடம்பெறாத காரணத்திற்காக நபி அவர்களுடைய சுன்னத் என்பதாக இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள் ஒசுவில் சுன்னத் என்பதாக அறிவிக்கிறார்கள், குளிப்பில் கடமை என்பதாக அறிவிக்கிறார்கள். இந்த அனைத்து ஹதீஸ்களுடைய சாராம்சம் என்னவென்று சொன்னால், அல் மஸ்மசத்து வல் இஸ்தின்ஷாக்கு ஃபில் ஒசூஇ சுன்னத்தானி, மஸ்மசாவும் இஸ்தின்ஷாக்கும் ஒசுவில் சுன்னத்தாக இருக்கின்றது. ஃபில் குஸ்லி வாஜிபத்தானி, குளிப்பில் வாஜிபாக கட்டாயமாக கடமையாக இருக்கிறது என்பதுதான் தெளிவான விஷயமாக இருக்கிறது. எனவே அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் எல்லா காரியங்களையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி செய்தார்களோ, எதை செய்ய சொன்னார்களோ அதையே செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.